ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். சட்ட வல்லுனர் ஒருவர் எழுந்து இயேசுவை சோதிக்க, போதகரே, என் அயலான் யார் என்று கேட்டார். அதற்கு இயேசு, எருசலேமிலிருந்து எரிக்கோவுக்கு ஒருவன் இறங்கிச் செல்கையில் கள்வர் கையில் அகப்பட்டான். அவர்கள் அவன் ஆடைகளை பறித்து கொண்டு அவனை காயப்படுத்தி குற்றுயிராய் விட்டு சென்றார்கள். அதே வழியாக ஒரு குருவும் இறங்கிச் செல்ல நேர்ந்தது. அவர் அவனை கண்டும் விலகிச் சென்றார். அவ்வாறே லேவியன் ஒருவனும் அவ்விடத்திற்கு வந்து அவனை கண்டு விலகிச் சென்றான். ஆனால் அவ்வழியே பயணம் செய்து கொண்டிருந்த சமாரியன் ஒருவன் அவன் அருகில் வந்து அவனை கண்டு மனம் இறங்கினான். அவனை அணுகி எண்ணெயும் திராட்சை ரசமும் வார்த்து அவன் காயங்களை கட்டி தன் சொந்த வாகனத்தில் ஏற்றி ஒரு சாவடிக்கு கொண்டு போய் அவனை கண்காணித்தான். மறுநாள் இரு வெள்ளிக்காசுகளை எடுத்து சாவடிக்காரனிடம் கொடுத்து, இவனை கண்காணித்துக்கொள், இதற்கு மேல் செலவானால் திரும்பி வரும்போது கொடுத்து விடுவேன் என்றான். கள்வர் கையில் அகப்பட்டவனுக்கு இந்த மூவருள் எவன் அயலான் என்று உமக்கு தோன்றுகிறது என்று கேட்டார். அதற்கு அந்த சட்ட வல்லுனன், அவனுக்கு இரக்கம் காட்டியவன்தான் என்றார். இயேசு, நீரும் போய் அவ்வாறே செய்யும் என்று கூறினார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. இறை இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, விவிலியத்திலே அபூர்வமான நமது கவனத்தை சுண்டி இழுக்கின்ற, கவர்ந்து இழுக்கக்கூடிய கதைகளில் இது ஒன்று. நல்ல சமாரித்தன் கதை. அதாவது அயலான் என்பவர் யார் என்பதற்கான கேள்வியை கேட்ட அந்த சட்ட வல்லுநருக்கு இயேசு இந்த கதையின் மூலமாக ஒரு பாடத்தை புகட்டுகிறார். கதையிலே இடம்பெறுகின்ற மூன்று பேரை சற்று ஆழமாக சிந்தித்து பார்க்க போகிறோம். எருசலேமிலிருந்து எரிக்கோவுக்கு ஒரு வழிப்போக்கன் போகிறான், பயணிக்கிறான்.
கள்வர் கையிலே அகப்பட்டு குற்றுயிராய் வழியோரமாக கிடக்கிறான். இந்த ஒரு பின்னணியிலே, சூழ்நிலையிலே அவ்வழியாக முதலாவதாக ஒரு யூத மத குருவானவர் வருகிறார். வந்தவர் அவனை பார்க்கிறார். கண்டதும், நற்செய்தியிலே சொல்வது போல, கண்டதும் மறுபக்கம் விலகிச் சென்றார். பழைய ஏற்பாட்டிலே எண்ணாகமத்திலே பல வழிமுறைகள் இருக்கின்றன, சட்டத்திட்டங்கள் இருக்கின்றன. அதிலே ஒன்று, ஒரு யூதன் கரைபடிந்த ஒரு உடலை தொடக்கூடாது. அவ்வாறு தொட்டால் அது தீட்டுப்படும். ஏழு நாளைக்கு அந்த தீட்டு தொடர்ந்து இருக்கும். இதை அந்த யூத மத குரு நிச்சயமாக நினைவுபடுத்தி இருக்க வேண்டும். எனவே இந்த குற்றுயிராய் கிடக்கும் இரத்தக்கரை படிந்த இந்த உடலை நாம் தொட்டால் தீட்டுப்பட்டுவிடும். அது மட்டுமல்ல, இந்த குரு பணியை அவரால் ஏழு நாட்களுக்கு செய்ய முடியாது. ஏழு நாட்களுக்கு குருவானவரால் இந்த பணியை செய்ய முடியவில்லை என்றால் அவருக்கு ஏழு ஏழு நாள் வருமானம் இருக்காது. அப்படி என்றால் என்ன அர்த்தம்? தன்னுடைய மனைவி பிள்ளைகள் என்ன செய்வார்கள்? இதையெல்லாம் யோசித்து பார்த்திருப்பார். ஆகவே அவர் கண்டும் சற்று விலகிச் செல்கிறார். அதாவது குருவானவரை பொறுத்த அளவிலே அவருடைய அணுகுமுறை என்ன? சம்பிரதாயம் இது இப்படி சொல்லுகிறது, செய்யக்கூடாது என்று சொல்லுகிறது, செய்யாமல் அவர் விலகிச் செல்லுகிறார். மனித வலி, மன வலி, மனவேதனை, உடல் வலி, அடுத்தவருடைய தேவை, இவைகளை விட சம்பிரதாயங்களைத்தான் இந்த குருவானவருக்கு முக்கியமாக தெரிந்திருந்தது. எனவேதான் அவர் பார்த்தும் கண்டும் காணாமலும் விலகிச் சென்றார். இரண்டாவதாக லேவியன், அவனும் ஒரு யூதன்தான். அவனும் குருவானவரைப் போல கண்டதும் விலகிச் செல்கிறான், மறுபக்கம் விலகிச் செல்லுகிறான் என்று நற்செய்தி சொல்லுகிறது. தன்னை இவன் பாதுகாத்துக் கொள்கிறான். எண்ணாகமத்தினுடைய சட்டம் இவனுக்கும் பொருந்தும். எனவே அவன் இந்த உடலை, அதாவது இரத்தக்கறை படிந்த உடலை தொட்டால் அவன் வாழுகின்ற அந்த சமூகம் அவனை ஒதுக்கி வைத்துவிடும். ஏனென்றால் அவன் தீட்டுப்பட்டவன். ஸோ இவன் என்ன நினைத்திருக்க வேண்டும்? எதற்கு நமக்கு இந்த வம்பு? எனவே அவன் கண்டும் காணாமலும் விலகிச் செல்கிறான். அதாவது தனது தேவையை முக்கியப்படுத்தி முன்னிலைப்படுத்தி அடுத்தவருடைய தேவையை பின்னிலைப்படுத்துகிறான். அதற்கு பெயர்தான் சுயநலம். இவன் நிச்சயமாக சுயநலவாதியாகத்தான் இருந்திருக்க வேண்டும். பிறர் நலத்தோடு அவன் இருந்திருந்தால், அவனுடைய அணுகுமுறை அவ்வாறு பிறர் நலம் சார்ந்து இருந்திருந்தால் நிச்சயமாக அவன் அந்த குற்றுயிராய் கிடந்தவனை பார்த்து ஏதாவது செய்திருப்பான். ஆனால் அவன் தன்னை முன்னிலைப்படுத்தினான். அடுத்தவரை அயலான் என்று பார்க்க முடியவில்லை அவனால். எண்ணாகமம் சட்டம் அவனை தடுத்தது. மூன்றாவதாக ஒரு சமாரியன். இந்த சமாரியன் என்ன செய்தான்? அவனை கண்டான். சமாரியர்களுக்கும் யூதர்களுக்கும் ஏழாம் பொருத்தம். சமாரியர்களை எப்பொழுதுமே ஒரு பரம எதிரியாக யூதர்கள் பார்த்தார்கள். பரம எதிரிகள் மட்டுமல்ல, பிடித்தமான யூதர்களுக்கு பிடித்தமான எதிரிகள் என்று சமாரியர்கள் பார்க்கப்பட்டார்கள். ஆனால் இயேசு இந்த சமாரியனை எடுத்து கையில் எடுத்து யூதர்களுக்கு பிடித்தமான பரம எதிரியாக இருந்த இந்த சமாரியன் அன்பின் கதாநாயகனாக மாற்றுகிறார் இயேசு. குற்றூராய் கிடந்தவனுக்கு அயலான் யூதர் அல்லாத ஒரு சமாரியன். அதாவது இயேசு எதிரியை ஒரு நண்பனாக மாற்றுகிறார். அன்பார்ந்தவர்களே, இந்த சமாரியன் செய்த ஏழு காரியங்கள் என்ன? இதை பற்றி நாம் சிந்திப்போம். ஏழு காரியங்கள். அவன் அருகில் வந்தான். அன்பார்ந்தவர்களே, யூத மத குருவும் அருகில் வந்தார், கண்டார். லேவியனும் கண்டான், ஆனால் விலகிச் சென்றார்கள். இவனோ அந்த குற்றுவராய் கிடந்தவனை கண்டதும் அருகில் வந்தான்.
அன்பார்ந்தவர்களே, நாமும் அருகில் ஒருவர் ஒருவர் அருகில் நாம் வர வேண்டும். உறவை உரமாக்க, உறவிலே வாழ, உறவை மேம்படுத்த, அன்பு செய்ய, அன்பை செயல்படுத்த, நல்லவைகளை செய்ய, செய்து காட்ட நாம் அடுத்தவருடைய அருகில் செல்ல வேண்டும். தொலைவில் இருந்து கொண்டு நாம் நம்மால் செய்ய முடியாது. அருகில் சென்றால்தான் நம்மால் பார்க்க முடியும். அந்த லேவியன் அதை செய்யவில்லை, அந்த யூத மத குருவும் அதை செய்யவில்லை. ஆனால் சமாரியன் செய்து காட்டினான். அருகில் சென்றதனால் அவன் கண்டான். அடுத்து அவன் செய்த காரியம், அவன் அருகில் சென்றதனால் ஆழமாக கண்டான். அவனுடைய தேவை என்ன என்பதை அவனால் உணர்ந்து கொள்ள முடிந்தது. அவர்கள் இருவரும் விலகிச் சென்றாலும் இந்த சமாரியன் அவனை நோக்கி சென்றான். குற்றூராய் கிடந்தவனை நோக்கி சென்றான். அவன் பார்ந்தவர்களே, நாமும் அடுத்தவருடைய தேவைகளை பார்க்க வேண்டும். அடுத்தவருடைய நல்ல விஷயங்களை நாம் காண வேண்டும். அடுத்தவருடைய ஆழமான விசுவாசத்தை நாம் காண வேண்டும். நாம் அடுத்தவருடைய நல்ல விஷயங்களை பார்த்தால் நாமும் நல்லவர்களாக வாழ முடியுமே. அடுத்தவருடைய நல்ல விசுவாசத்தை கண்டால் நம்மால் கூட நல்ல விசுவாசியாக வாழ முடியுமே. சமாரியன் செய்த அடுத்த காரியம், மூன்றாவது காரியம், பரிவு கொண்டான். கண்டதனால் அவன் அருகில் சென்றான். அருகில் சென்றதனால் அவனால் காண முடிந்தது. அது மட்டுமல்ல, மனித நேயத்தோடு அவன் மீது பரிவு கொண்டான். மனித நேயம் என்பது அன்பார்ந்தவர்களே இதுதான். பரிவு காட்டுவது, பரிவு கொள்வது, மனம் இறங்குவது, அடுத்தவரின் தேவைகளை புரிந்து கொள்வது, புரிந்து கொண்டு அதை எப்படி செயல்படுத்த உதவுவது என்று சிந்திக்க சீர்தூக்கி பார்க்கிறானே அவன்தான் மனிதன், மனித நேயத்தோடு வாழ்பவன். பிறருக்கு உதவி செய்ய மனம் இறங்குபவன், தேவையாக இருக்கின்றவன் என்னை வந்து பார்க்கட்டும், சந்திக்கட்டும், கேட்கட்டும், அதன் பிறகு முடிந்தால் பார்க்கிறேன் என்று சொல்ல மாட்டான். அடுத்தவருடைய அழைப்புக்காக அவன் காத்திருக்க மாட்டான். அழைப்பின்றியே அவன் உணர்ந்தவனாக, ஏனென்றால் அவன் கண்டு கொண்டான். கண்டு கொண்டதனால் அவன் உணர்கிறான். உணர்ந்ததால் அவன் பரிவு கொள்கிறான். அதைத்தான் இந்த மூன்றாவது செயலாக பரிவு கொண்டான் என்று இயேசு இந்த சமாரித்தனை பற்றி பேசுகிறார். பிறர் அழைக்கட்டும் என்று நாம் காத்திருக்க தேவையில்லை. அடுத்து அவன் செய்த நான்காவது காரியம், அவரை அணுகினான். அன்பார்ந்தவர்களை, நல்லதை செய்ய நல்லதை பேச பிறரை நாம் அணுக வேண்டும். நமது தேவைகள் இருந்தால் அவை எடுத்துச் சொல்ல பிறரை நாம் அணுக வேண்டும். அடுத்தவருடைய தேவையை நம்மால் பூர்த்தி செய்ய முடிந்தால் அவர்களை நாம் அணுக வேண்டும். அணுகினால்தான் உறவு ஆழமாகும். உறவு ஆழமானால் அதற்கு மறுபெயர்தான் கிறிஸ்துவனுடைய அணுகுமுறை, அதாவது ஆண்டவருடைய அருள் என்று கூட சொல்லலாம். அடுத்த காரியம் அவன் செய்தது, காயங்களுக்கு மருந்து போட்டு கட்டினான். அன்பார்ந்தவர்கள், எந்தவித பின்விளைவுகளையும் பற்றி சிந்திக்க அவன் முன் வரவில்லை. அவன் செயல்களில் இறங்கினான். எதை செய்ய வேண்டுமோ அதை செய்தான். பிறர் என்ன சொல்லுவார்கள், என்ன நினைப்பார்கள், என்ன கருதுவார்கள் என்று அவன் தயங்கவில்லை. எதை செய்ய வேண்டுமோ அதை அவன் இறங்கி செய்தான். அவன் பயப்படவில்லை. மற்ற இருவரும் பயந்தார்கள். சமூகத்திற்கு பயந்தான் ஒருவன், சட்டத்திற்கு பயந்தான் இன்னொருவன். ஆனால் இந்த சமாரியனோ யாருக்கும் பயப்படவில்லை. நல்லது செய்வதற்கு ஏன் பயப்பட வேண்டும்? அது மட்டுமல்ல, நாம் நல்லது செய்யும்போது எனக்கு என்ன லாபம் கிடைக்கிறது என்று எதிர்பார்ப்போடு செய்கிறோமே. ஆனால் இந்த சமாரித்தன் அப்படி அல்ல. எந்த லாபத்தையும் அவன் எதிர்பார்க்கவில்லை. அடுத்து அவன் செய்த காரியம், தனது விலங்கின் மீது ஏற்றி சாவடிக்கு கொண்டு போய் கவனித்து கொண்டான். அன்பார்ந்தவர்களே, நல்ல காரியங்களை செய்ய எல்லை இல்லை. போதும் என்று நம்மால் சொல்ல முடியாது. நல்ல காரியங்களை பேசவோ, நல்லவைகளை பற்றி பேசவோ, நல்லவைகளை பற்றி எண்ணவோ, கருதவோ, நினைக்கவோ முற்றுப்புள்ளி இல்லை. அது ஒரு தொடர்கதை. ஒரு நல்ல காரியத்திலிருந்து இன்னொரு நல்ல காரியம், ஒரு நல்ல மனதிலிருந்து இன்னொரு நல்ல மனது. அதைத்தான் இந்த சமாரித்தன் செய்தான். ஒரு காரியம் அல்ல, இன்னொரு காரியத்தை அவன் தொடர்ந்து செய்து கொண்டே தான் இருந்தான். அடுத்து அவன் செய்த காரியம், இறுதியாக மறுநாள் சாவடிக்கு சென்று இவனை கவனித்துக் கொள்ளும், இதற்கு மேலும் செலவாக இருந்தால் திரும்பி வரும்போது நான் தருகிறேன். அன்பார்ந்தவர்களே, வானத்துக்கு கூட எல்லை உண்டு.
ஆனால் அன்புக்கு எல்லையே இல்லை. இந்த உண்மையை இந்த சமாரிட்டன் நமக்கு எடுத்து சொல்லுகிறான். அன்பு கணக்கு பார்க்காது, எதிர்பார்த்து செய்யாது. அன்பு எல்லை தாண்டி செயல்படுத்த முடியும், செயல்படும். இந்த அன்பு செயலை யூதர்கள் செய்ய தவறிவிட்டார்கள் என்றுதான் இயேசு இந்த உவமையின் மூலமாக நமக்கு கற்றுத்தருகிறார். யூதர்கள் தங்களுக்குள்ளே தம்பட்டம் அடித்தவர்கள். நாங்கள்தான் கடவுளுடைய மீட்புக்கு சொந்தக்காரர்கள், யூதர்கள் அல்லாதோர் இந்த மீட்புக்கு சொந்தம் கொண்டாட முடியாது, நாங்கள் எல்லோரும் அபிரகாமின் சொந்த பிள்ளைகள், எங்களுக்கு மட்டும்தான் மீட்பு என்று தம்பட்டம் அடித்து கொண்டவர்கள். யூதர் அல்லாதவர்களுக்கு மீட்பு இல்லை என்று சொல்லிக் கொண்டவர்கள். கடவுளுடைய கட்டளைகளை நாங்கள் ஏற்று அதன்படி நடக்கின்றவர்கள் என்று தம்பட்டம் அடித்தவர்கள் அந்த யூதர்கள். ஆனால் அந்த அன்பு கட்டளையை செய்ய தவறிய நீங்கள் என்று இயேசு யூதர்களை பார்த்து சாட்டை அடை கொடுக்கிறார். நீங்கள் தோல்வி அடைந்தீர்கள். இறை வார்த்தை, அன்பு கட்டளை இவைகளை நீங்கள் செய்யாமல் இருப்பதனால் நீங்கள் தோல்வி அடைந்திருக்கின்றீர்கள். ஆனால் நீங்கள் யாரை எதிரிகளாக பார்த்தீர்களோ, யாரை பார்த்து உங்களுக்கெல்லாம் மீட்பு இல்லை என்று சொன்னீர்களோ, அந்த யூதர் அல்லாதோர் வெற்றி கண்டார்கள். கடவுளுடைய அன்பு கட்டளையை செய்து காட்டினார்கள், செயல் விளக்கம் கொடுத்தார்கள், முற்றுப்புள்ளி இல்லாமல் செய்து கொண்டே போனார்கள். இந்த கதை எடுத்துச் சொல்லுகிறது அன்பார்ந்தவர்களே. இந்த அன்பின் கதாநாயகனாக அன்பை அடையாளப்படுத்துகின்ற இந்த சமாரித்தன், அவனை போன்று இயேசுவை ஏற்றுக்கொண்ட நாமும் அவருடைய காலடி சுவடுகளிலே வழிபடுகின்ற நாமும் வழி நடக்கின்ற நாமும் அன்பை அடையாளப்படுத்த வேண்டும். நமது சிந்தனை மூலமாக, செயல் மூலமாக, கருத்துக்கள் மூலமாக, உணர்வுகள் மூலமாக இந்த அன்பை நாம் அடையாளப்படுத்த வேண்டும். அதற்கெல்லாம் மணிமகுடமாக நம்மையே நாம் அன்பில் அடையாளப்படுத்த வேண்டும். ஆமென்.